என்ன செய்யப்படுவா நிறைய ஐஸ் தண்ணி குடிக்கணும் இல்லையா ஐஸ் தண்ணி குடிக்கிறதுனால யாரெல்லாம் சீக்கிரம் சாவணும்னு நினைச்சீங்கன்னா நல்லா குடிங்க யாரெல்லாம் உயிரோடு நல்லா வாழணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஐஸ் தண்ணி முடிஞ்சா குறைச்சதுங்க விட்டுருங்க ஏன் அப்படின்னா இப்போ நம்ம வந்து நாச்சி குறை மீ குறை எல்லாம் சாப்பிடமா இல்லையா நாசலிமா எல்லாம் குடுக்குறாங்க இல்லையா இது சாதாரண பிளேன் ஓட்ட சாப்பிட்டு என்ன செய்யறோம் தண்ணி குடிக்கணுமா இல்லையா தண்ணியில வந்து ஒரு ரெண்டு கரண்டி எண்ணெய் சேத்தனம் என்ன ஆகுது நதிக்கு மேல வருதா இல்லையா சோ யாரெல்லாம் சாப்பிட்டு சோறு சாப்பிட்டு எண்ணெய் சம்பால் எல்லாம் சாப்பிட்டுட்டு வெறும் பச்சை தண்ணியை குடிக்கிறாங்களோ அவங்களுக்கு கொழுப்பு தங்கும் ஏன் தங்கும் கொழுப்பு கண்டிப்பா தங்கும் அப்ப என்ன செய்யலாம் அப்படின்னா இது சாப்பிட்ட பிறகு சுடுதண்ணில குடிச்சா நல்லது எப்படி அப்படின்றது காட்டுற மாதிரி நிக்குதா அதை கலக்காம இருக்கு குடித்தண்ணி குடிக்கும் போது என்ன ஆகும்னா இந்த தண்ணியும் எண்ணையும் ஒன்னா கலந்து தண்ணியில் இருக்கக்கூடிய எண்ணெய் அப்படியே மேலே மிதக்கிட்டே தான் இருக்கும் புரியுதா இப்போ ஐஸ் கட்டி குடிக்கிறவங்களுக்கு என்ன ஆகுதுன்னா ஐஸ் தண்ணி ஐஸ் கட்டி குடிக்கிறாங்கள நல்லா ஐஸ் போட்டு அவங்களுக்கு எல்லாம் இந்த கண் பார் குறை மூளை மங்கி போறது கக்கா ஒழுங்கா வராம போறது அக்கான்னு கத்த போது கத்தா வர்றது பிரச்சனை அதிகம் சமைக்கும் போது மீன் மீன் கறி சைவம் அசைவம் எல்லாத்துக்கும் போறாங்களே என்ன ஆச்சலமா சாப்பிடமா இல்லையா கலக்கும் போது என்ன ஆகுது இப்போ நம்ம நாசினிமா சாப்பிட்டுட்டு இல்லை ஜூஸ்லாம் கொடுப்பாங்க கிளம்பி விருந்துக்கு போவோம் ஜூஸ்லாம் கொடுத்து என்ன ஆகும் ஒரு உடனே வந்து என்ன என்ன ஆகுது ஒரு புரோஸ்டலாகிருதா யாருக்கா அந்த மாதிரி புரோஸ்டல் வருதோ என்ன தங்கிடுதோ முகம்லாம் கருப்பு கருப்பாகும் இந்த பைன் நம்ம அதை பார்த்துட்டேன் இந்த அதெல்லாம் என்ன பொருள் நல்லா சம்பாடு வச்சு நல்லா கட்டுன்னா அப்படி தான் வரும் சரி பிடிச்சிக்கோ